வெற்றிவேல் முருகனுக்கே ஓம் சுவாமியே ராம் செட்டிநாடு யூடியூப் சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்ளுகிறோம்.
அரோகரா. சரணம் ஐயப்போ. ஓம் சுவாமியே ஹரிஹர சுதனே
சரணமையப்பா. சரணமையப்பா.
மகர ஜோதி காணச் செல்லும் ஐயப்ப பக்தர்கள் மனம் குளிர தினம் ஒரு ஐயப்பன் பாடல் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக. ஓம் சுவாமியே சத்குருநாதனே
சரணமையப்போ. சரணமையப்போ.
கார்த்திகை பூங்காலை விரதம் காத்திடும் திருவேளை.
கார்த்திகை பூங்காலை விரதம் காத்திடும் திருவேளை.
மாலை அணிந்தவர் கோவிலை நாடிட ஒன்று சேரும் நேரம் நோன்பு ஆரம்ப நேரம். மாலை அணிந்தவர் கோவிலை நாடிட ஒன்று சேரும் நேரம் நோன்பு ஆரம்ப நேரம். கார்த்திகை பூமாலை விரதம்
காத்திடும் திருவேளை. கார்த்திகை பூமாலை விரதம் காத்திடும் திருவேளை.
சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சரணம் சரணம் ஐயப்போ.
சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சரணம் சரணம் ஐயப்போ.
சாதி பேதம் ஒன்றும் இல்லை, ஏற்றத்தாழ்வு ஏதும் இல்லை. ஜாதி பேதம் ஒன்றும் இல்லை, ஏற்றத்தாழ்வு ஏதும் இல்லை. மாலையிட்ட மாந்தருக்கு மனம் சுத்தமாகும் என்றும் மணிகண்டன் புகழை பாட மகிழ்ச்சிகள் கூடும் என்றும் மணிகண்டன் புகழை பாட மகிழ்ச்சிகள் கூடும்.
கார்த்திகை பூங்காலை விரதம் காத்திடும் திருவேளை. கார்த்திகை பூமாலை விரதம் காத்திடும் திருவேளை.
மாலை அணிந்தவர் கோவிலை நாடிட ஒன்று சேரும் நேரம் நோன்பு ஆரம்ப நேரம். மாலை அணிந்தவர் கோவிலை நாடிட ஒன்று சேரும் நேரம் நோன்பு ஆரம்ப நேரம். சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சரணம் சரணம் ஐயப்போ.
சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சரணம் சரணம் ஐயப்போ.
பேட்டை துள்ளி பாட்டு பாடி காடுகளும் மலையும் ஏறி, பேட்டை துள்ளி பாட்டு பாடி காடுகளும் மலையும் ஏறி, கூட்டமுடன் பதினெட்டாம் படிகள் ஏறி.
சுவாமியை கண்டு தொழுது புண்ணியம் நாட எல்லா தீமைகளும் மறைந்து விடும் புனிதம் கூட. தீமைகளும் மறைந்து விடும் புனிதம் கூட.
கார்த்திகை பூங்காலை விரதம் காத்திடும் திருவேளை. கார்த்திகை பூங்காலை விரதம் காத்திடும் திருவேளை.
மாலை அணிந்தவர் கோவிலை நாடிட ஒன்று சேரும் நேரம் நோன்பு ஆரம்ப நன்னேரம்.
மாலை அணிந்தவர் கோவிலை நாடிட ஒன்று சேரும் நேரம் நோன்பு ஆரம்ப நன்னேரம்.
சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சரணம் சரணம் ஐயப்போ.
சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சரணம் சரணம் ஐயப்போ.
சாதி பேதம் ஒன்றுமில்லை ஏற்றத்தாழ்வு ஏதும் இல்லை.
ஜாதி பேதம் ஒன்றும் இல்லை ஏற்றத்தாழ்வு ஏதும் இல்லை.
மாலையிட்ட மாந்தருக்கு மனம் சுத்தமாகும் என்றும் மணிகண்டன் புகழை பாட மகிழ்ச்சிகள் கூடும் என்றும்
மணிகண்டன் புகழை பாட மகிழ்ச்சிகள் கூடும். கார்த்திகை பூங்காலை விரதம் காத்திடும் திருவேளை. கார்த்திகை பூங்காலை விரதம் காத்திடும் திருவேளை.
மாலை அணிந்தவர் கோவிலை நாடிட ஒன்று கூடும் நேரம் நோன்பு ஆரம்ப நேரம்.
மாலை அணிந்தவர் கோவிலை நாடிட ஒன்று சேரும் நேரம் நோன்பு ஆரம்ப நேரம். கார்த்திகை பூங்காலை விரதம் காத்திடும் திருவேளை. கார்த்திகை பூங்காலை விரதம் காத்திடும் திருவேளை.
சுவாமியே
சரணமையப்பா.
சத்குருநாதனே
சரணமையப்பா.